வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் மூணாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு நான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. உதாரணத்துக்கு வந்து ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ தசாபுத்தி பலன்களை உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்த நடக்குதோ அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்க. கன்னிராசி, கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து பத்தாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது தொழில் தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் வந்து பார்த்து நடந்துக்கணும். தொழிலில் வந்து பார்த்தா கொஞ்சம் சின்னதாக வந்து அலைச்சல்கள் சில பேருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு, தொழில் ரீதியான விஷயங்களை பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டாம் அதிபதி, ஸோ இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த விஷயங்களை நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் இருக்கும். அப்பாவுடைய விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கன்வீனியண்ட்டாக ஒரு பெரும் லாபம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. சில பேர் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. மற்றபடி வந்து கன்னி உங்களுக்கு வந்து மூன்று எட்டாம் அதிபதியான செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும் கொஞ்சம் கவனம் தேவை. புதிய ஒப்பந்தங்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுவும் கேதுடைய சாரத்தில் இருக்கும்போது தேவையில்லாத கடன்கள் ஒப்பந்தங்கள் அது ப்ரோ நோட்டில் கையெழுத்து போடுறது இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வீடு விற்பனை, சொத்துகள் விற்பனை ஆகும்போது ஸோ பார்ட்டி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி வந்து விற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து அந்த இடத்துல வந்து சின்னதாக லிட்டிகேஷன் வரலாம். தாயார் உடல்நலம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஸோ தாய் தந்தையர் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நான்காம் அதிபதியான நான்கு ஏழாம் அதிபதியான குரு வந்து ஒன்பதில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றம் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதியான சனி வந்து ஆறில் இருக்கும்போது வேலையில் நிறைய டஃப்பாக இருக்கும். ஸோ சின்ன சின்ன டஃப்னஸ் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சமாளித்து ஒரு பெரிய பேர் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வேலையில் வந்து சில பேருக்கு வந்து வெளியூர் மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது குழந்தைகள் வந்து பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் வந்து படிக்கிறதுக்காக வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகள், நான் சொல்கிறது குழந்தைகள் வந்து வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் சில பெரியவர்களாக இருந்து வயது முதிர்ந்த முதிர்ந்தவர்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள சிறப்பான விஷயங்கள் நல்லா ரெடியாக இருக்கும். ஆனால் தேவையில்லாத சின்ன சின்ன சந்தேகங்கள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வந்து வெளிநாட்டில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு போவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து பத்தாம் அதிபதியான புதன் வந்து ஒன்பதில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். பட் இப்போ போடுற எஃபோர்ட் வந்து நாளைக்கு வந்து ஒரு பெருமானம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பதினொன்றாம் அதிபதி வந்து சந்திரன் வந்து சிறப்பான விஷயங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. வாரத்தின் வந்து மிட்டில் வந்து புதன் வியாழன் வந்து பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் சில பேருக்கு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பு தாங்க.
அதுக்கப்புறம் உங்களுடைய பதினொன்றாம் அதிபதி சந்திரனாக இருக்கும்போது நல்ல வளர்ச்சிகள் கிடைக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து ச சந்திரன் ஒவ்வொரு நாட்களிலும் வந்து நகர் நகர் நல்ல இடங்களுக்கு போகும்போது பெரும் பணம் பெரும் வளர்ச்சி வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் என்னங்க, மற்றபடி உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதியான சூரியன் சூரியன் வந்து ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு, வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லது தாங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தசாபதி பலன்கள் பார்க்கலாம். ஸோ தசாபதி பலன்கள் கன்னி லக்னமாக இருந்து சூரிய தசாபதி அதனால சூரியன் வந்து பன்னிரெண்டாயிலிருந்து ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் வெளிநாடு வெளி மாநிலங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் வந்து தந்தை சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் வந்து நம்ம செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. மற்றபடி இரண்டாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கவங்க தந்தை தந்தை சார்ந்த சொத்துக்களால் வந்து பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ ரொம்ப சிறப்பான விஷயம். மூன்று எட்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து எட்டில் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாத வழக்குகள், தேவையில்லாத ஒரு விஷயங்களுக்காக ஒரு பெரிய கடன் வாங்குறது, இதெல்லாம் வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. கன்னி லக்னமாக இருந்து சந்திர தசாபத்தி இருந்தாலும் பெருத்த லாபங்கள், பெரிய வெற்றிகள் வருவதற்கான வாரத்தின் திங்கள் செவ்வாய் மட்டும் சின்னதாக ஸ்ட்ரெஸ் இருக்கும், அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பு தான். கன்னி லக்னமாக வந்து செவ்வாய் தசாபத்தி இருந்தாலும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு விஷயத்தை வந்து கடனையோ ஒரு ப்ரோ நோட்டில் கையெழுத்து போட்டு ஒரு கடன் சார்ந்த விஷயங்கள் சிக்கல்களில் மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்க. கன்னி லக்னமாக இருந்து ராகு தசாபத்தி வந்து ஏழில் உள்ள ராகு வந்து புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகள் விஷயங்களுக்காக கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ஆகிறது, கொஞ்சம் கணவன் மனைவி வந்து கொஞ்சம் சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ஒரு சிறப்பான விஷயங்கள் தான். கன்னி லக்னமாக வந்து குரு தசாபதி ஆனால் குரு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் தேதி ஏழு ஒன்பதுன்ற போது நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் நல்லா இருக்குது. ஸோ நல்ல ஒரு வளர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்தவை தந்தை தாயார் சம்மந்தமான விஷயங்கள் வந்து பெரும் சொத்து வருவதற்கான வாய்ப்பும் சில பேருக்கு இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ச நல்லாயிருக்கு. கன்னி லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி மற்றும் ஆறாம் அதிபதியாக இருந்து ஆறில் இருக்கும்போது நல்ல ஒரு வேலையில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் போய் வேலையில் செட்டில் ஆகிறது, இல்லை குழந்தைகள் வெளிநாடு போய் செ படிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராக்ட் கிடைக்கும். ஸோ புதிய புதிய கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் கிடச்சி வெளி மாநிலங்கள் செல்வதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ கன்னி லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது பத்தாம் தேதி ஒன்பதில் இருந்தாலே கொஞ்சம் வந்து அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். வெளி மாநிலம் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் நிறைய பேர் இருக்கும். நிறைய அலைச்சல்கள், தொழில் ரீதியான விஷயங்களுக்கு வந்து செட்டில் ஆகணுன்றதுக்காக நிறைய ஃபோட்டோ எடுப்பீங்க. எல்லாமே சிறப்பு தான். கன்னி லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்த கேது வந்து பெருத்த லாபங்களை கொடுத்தாலும் வாரத்தின் முற்பகுதி திங்கள் செவ்வாய் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கடன் கடன் சம்மந்தமான விஷயங்களோ ஒரு லீகல் நோட்டீஸ் சம்மந்தமான விஷயங்களோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. கன்னி லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது இரண்டு ஒன்பதுனாலே நல்ல ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது குடும்பத்திற்கு வந்து தந்தை தந்தை சார்ந்தவர்களால் ஒரு பெருத்த லாபங்கள் பெரிய வருமானங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. மனதார இறைவனை பிரார்த்தனை போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இந்த வாட்டி நம்ம பார்க்க போகிறது வந்து பஞ்சபட்சி சாஸ்திரம். ஸோ பஞ்சபட்சி சாஸ்திரம் எந்த அளவுக்கு வந்து ஒர்க் ஆகும் ஒர்க் ஆகாதுங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பஞ்சபட்சி வந்து ரொம்ப சிறப்பான ஒரு சயின்ஸு. இதுவரை வந்து என் வாழ்நாளில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே வந்து நான் இதை வந்து அப்ளை பண்ணிட்டு வரேன். எங்கேயுமே தோத்ததே கிடையாது, அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக சொல்ல போகும்போது பஞ்சபட்சி வந்து எந்த மாதிரியெல்லாம் ஒர்க் ஆகுதுன்னா, நான் வந்து ஒரு வீட்டுக்கு குடியேற போகும்போது பஞ்சபட்சி மூலியமாக ஒரு அரசு நல்ல ஒரு அதிகார பட்சியாக இருக்கும்போது நான் அந்த வீட்டுக்குள்ளே போனேன். என்னோடய வளர்ச்சி வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதுலேருந்து என் லைஃப் டேர்ன் ஆயிடுச்சு. ஸோ பெரிய லெவலில் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு முன்னேறுவதும் ரொம்ப சூப்பராகவும் இருந்ததுங்க. அதே மாதிரி பஞ்சபட்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டத்தில் ஒரு வேலைக்கு போய் நான் ஜாயின் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில் இருக்கும்போது வேறு ஒரு வேலைக்கு செல்லும்போது ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டுச்சு. என்ன மாதிரி நிர்பந்தம்னா, அந்த படுபட்சி நாளில் வந்து நான் போய் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் வந்து அந்த கம்பெனியில் போய் நான் ஜாயின் பண்ணேன். அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணி வச்சதே என் லைஃப் டைமில் வந்து அந்த படுபட்சிங்கிறது வந்து அது ரொம்ப மோசமான ஒரு நாள். அன்னைக்கு போய் அதை ஜாயின் பண்ணி வாழ்நாளில் வந்து அந்த மாதிரி கஷ்டத்தை, அந்த கம்பெனியில் இருந்த மாதிரி கஷ்டத்தை நான் அனுபவிச்சதே கிடையாது. அவ்வளோ டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் வந்து கொடுத்துச்சு அந்த கம்பெனி. அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்துலேயும் வந்து பெரிய சரிவை கொடுத்துச்சுங்க. கிட்டத்தட்ட வந்து அந்த கம்பெனி விட்டு வெளில வரும்போது நிறைய சம் லேக்ஸ் வந்து நம்ம விட்டுட்டு வர மாதிரியான சூழ்நிலை உருவாக்கிடுச்சு. ஏன்னா வந்து அவ்வளோ காசு போயிடுச்சு. ஸோ என்னோடய பெரிய ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்து. ஸோ இந்த படுபட்சி காலகட்டத்தில் வந்து நம்ம எதுவுமே செய்யக்கூடாதுங்கிறத வந்து உணர்த்துனதும் அதுதான். எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்களும் வந்து வந்து ஒரு பூஜை புனஸ்காரங்கள் செய்யும்போதோ இல்லை காலையில் வந்து ஒரு ஒரு புத்தாண்டு இது பண்ணும்போதோ அந்த ப பட்சியை வச்சு நீங்கள் பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த அந்த வைப் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ உங்களது வெற்றிகளை தீர்மானிக்கிறது வந்து உங்களது பஞ்சபட்சி. அது எப்படி பார்க்கணுன்னா, உங்களது நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரத்துக்கான பட்சிகள் நிறைய இருக்குங்க. ஸோ அந்த பஞ்சபட்சிகள்ன்றது நிறைய புக்ஸ் விற்கிது வெளியில், வாங்கி படிங்க. இந்த கோட்டையூர் சுப்பிரமணியன் அவர்கிட்டலாம் புக்ஸ் நிறையா இருக்குது. ஸோ நல்லாயிருக்கும் அந்த புக்கும். ஸோ அந்த மாதிரி புக்ஸை வந்து நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு வந்து அடுத்த லெவலில் வந்து அதை வந்து இப்போ ப்ராக்டிஸ் பண்ணும்போது அதோடைய விஷயங்கள் என்னென்றது உங்களுக்கே புரியும். ஸோ கண்டிப்பாக அதை வந்து பயிற்சி பண்ணி பாருங்கள். வாழ்நாளில் இதை அப்ளை பண்ணும்போது இது கொடுக்குற மாதிரி சக்ஸஸ் வந்து வேறு எதுவும் கொடுக்கறதில்ல. ஸோ பஞ்சபட்சியை கடைபிடிங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.